மிதுன ராசி நேயர்களே, புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு வரும்போது போங்க நீங்க, நான் எவ்வளோ ஏன் தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கு. கணவன் மனைவி அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறை மறையும், வாக்குவாதங்கள் வரும். சிறு சிறு வாக்குவாதங்கள், ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையக்கூடிய சூழ்நிலைகள். ஏன்னா நீங்கள் போய் ஏதாவது ஒன்று பேச போக அது வேற மாதிரி விஸ்வரூபமான பிரச்சனை வந்துடும். கொஞ்சம் காதல் விஷயத்துலலாம் கொஞ்சம் பார்த்து உங்கள் ஜாதகப்படி பேசலாமா, குடும்பத்தில் பேசலாம் பேசலாம் நமக்கு முடியுமா அப்படிங்கிறத பார்த்து பண்ணுங்க. சில நேரங்களில் நம்பிக்கையை தாண்டி பேசுவதால் பிரச்சனைகள் ஏற்படும். தூக்கமே இருக்காது. நைட்டு பதினோரு மணி பதினொன்றரை மணி கூட எழுந்து உட்காந்துருப்பான். விடியகாலைல மூணு மணி ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கெல்லாம் எழுந்து உட்காந்துட்டு அப்படியே கிழக்க மேற்கும் பார்த்துட்டு இருப்பான், என்னடா பண்றது அப்படின்னு. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு உங்களுடைய ராசி பலன்கள், அதாவது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இது மாதிரி நிறைய பயிற்சிகள் ஒரு வருஷத்தில் எவ்வளவோ நடக்கிறது. அப்போ உங்களுக்கான பன்னிரெண்டு ராசிகளுக்கான இந்த பலன்கள்லாம் வேற என்ன மாதிரியெல்லாம் நமக்கு இருக்கும், இந்த வருஷத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க இறைவனை தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். அடுத்ததாக நாம் ஒவ்வொரு ராசி பலன்களாக நம்ம பார்க்க போறோம். மிதுன ராசி நேயர்களே, புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு வரும்போது போங்க நீங்க, நான் எவ்வளோ ஏன் தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கு, நான் அவஸ்தைப்படுறேங்க அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு மிதுன ராசி. ஆனால் மிதுன ராசி வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வந்து ரொம்ப சில பேர் சொல்லுவாங்களே, ஏன்டா அப்ராணி மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் இவங்க அப்ராணியாக இருந்தால் தெளிவாக இருக்கிறவங்க, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி என்னென்னா மிதுன ராசிக்காரர்கள் சொல்லும்போது அவங்களுக்கு குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். தானும் குழம்பி அடுத்தவங்களும் குழப்பிடுறவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா. ஒருத்தர் ஒரு வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையை அவங்கள விட்டு அவங்க கரெக்டாக செய்வாங்க. ஆனால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இது இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படி அது செய்யறவன் கன்ஃபியூஸ் ஆகிடுவான், என்னடா நம்ம கரெக்டாக தானே செஞ்சுட்டு இருக்கோம், இவன் வந்து என்ன நம்மளை குழப்புறான் அப்படிங்கிற. இது ஆண்களும் சரி பெண்களும். ஆண்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு முடிவு எடுத்து போயிட்டு இருப்பாங்க. இந்த பெண்கள் வந்து என்ன தெரியுமா பண்ணுவாங்க, டக்குன்னு இல்லைங்க ஏங்க இது இப்படி செய்யுங்க, இது இப்படி செஞ்சால் நல்லா, அப்போ அப்போ அந்த ஆண் வந்து இல்லை நம்ம கரெக்டாக தானே செஞ்சோம், இவன் ஏன் நம்மளை நடுவில் வந்து குழப்புறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன் உங்கள் குடும்பத்தில் கூட அந்த மாதிரியான சில நபர்கள் இருப்பாங்க, குழப்பி விடுறதுக்குன்னு ஒரு சில நபர்கள் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உபயராசியில பிறந்தவர்கள். இப்படியும் பேசுவாங்க, அப்படியும் பேசுவாங்க, நம்ப முடியாது சில நேரத்தில். பார்த்துருக்கீங்கல்ல? ஆமாம். பேச்சிலும் புத்தியிலும் பலமாக இருக்கும் உங்கள், இது ரெண்டுத்திலுமே உங்களுக்கு அடிச்சுக்க முடியாது உங்களை. பேச்சிலும் சரி புத்தியிலும் சரி வளமாக இருக்கும் உங்கள் வாழ்க்கையை அமைதியாக வாழ வேண்டும். சில விஷயங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில செய்யணும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா, சில பரிகாரங்கள் சில விஷயங்கள்லாம் பின்பற்றுனீங்கன்னா உங்களுடைய ராசிப்படி நீங்கள் அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. திறமை, புத்திசாலித்தனம், பேச்சாற்றல் ஆகியவற்றில் சிறந்தவர்கள் நீங்கள். ஆனால் மனம் விரைவாக மாறும். ஒரு நேரத்தில் இரண்டு விஷயங்களில் ஈடுபடுவீர்கள். உண்டா? நான் சொல்றதெல்லாம் உண்மையா? அதாவது ஒரு நேரத்தில் இரண்டு விஷயங்களில் மிதுன ராசி ரெண்டு வேலை வச்சிருப்பாங்க. இந்த வேலையிலையும் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, அந்த வேலையிலையும் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி உள்ளவங்களாம் உண்டு. அந்த மாதிரி. ஆனால் மனம் விரைவாக மாறும். உங்ககிட்ட நல்ல மூடு இருக்கும்போதே சில விஷயங்கள்லாம் சாதிச்சுக்கணும். மூடு மாறிடுச்சு, எல்லாமே மாறி போயிடும். சொல்கிறோம் இல்லையா, ஊருக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டா போயிடணும். தயங்கிட்டே இருந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு, கிளம்ப மாட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சுது. அந்த மாதிரி தான் இருக்கும். அதே போல் இவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்குன்னா, தாயாருடன் அதிக நெருக்கம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வேலையாகணும்னா அப்பா, இல்லைன்னா இல்லை, அந்த மாதிரி. ஆனால் வந்து இதில் என்ன அப்படின்னா, குடும்பத்தில் ஒரு நட்பு, ஒரு சந்தோஷம் எல்லாமே இருக்கும். கணவன் மனைவி அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறை மறையும். வாக்குவாதங்கள் வரும். சிறு சிறு வாக்குவாதங்கள், ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வேலையில் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், இன்னைக்கு ஐடியில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிறைய நெருக்கடிகள், நிறைய வேலையில் நிறைய நெருக்கடி. வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியே கிடையாது. வேலையில் என்னமோ என்னடா நமக்கு ப்ராஜெக்ட் மேலே ப்ராஜெக்ட் கொடுத்து ஓவர் டைம் பார்க்க சொல்கிறாங்க நம்மளை. இப்படி ஓவர் டைம் பார்த்துட்டு இருந்தால் நம்ம நிலைமை என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீ ஓவர் டைம் பண்ணுறியா இல்லை ஏஐ வச்சு முடிச்சுக்கோன்னு கேட்குற அளவுக்கு இன்னைக்கு ஆகிப்போச்சு. ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு தட்டுப்பாடு தான். அதனால கொஞ்சம் கவனமாகவே உங்கள் வேலையிலலாம் இருந்துக்கோங்க வரக்கூடிய அஞ்சு மாதம். என்ன நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நம்ம அந்த இடத்துல நம்ம ஸ்டடியாக நம்ம ஸ்டாண்டர்டாக இருக்கோன்னு. இல்லை தம்பி, இல்லைம்மா, கொஞ்சம் பார்த்து கவனமாக வேலையில் பாருங்க. மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள். உங்க மேல ஒரு பாயிண்ட் வச்சுட்டானா முடிஞ்சு போச்சு. மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள். அதே போல சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை, தோள்பட்ட வலி, சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வலி, இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். திருமணம் அப்படின்னு எடுத்தும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது அஃபேரில் இருக்கிறவங்க இப்போ ஏதாவது பேசுனா நமக்கு குடும்பத்தில் ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி சில பேருக்கு அந்த யோசனைகள் இருக்கு. நடக்குமா, பேசுனா நடக்குமா நமக்கு அப்படின்னு. நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். எப்படி நடக்கும்னா விவகாரத்தோட நடக்கும், சண்டையோட நடக்கும், பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் போய் ஏதாவது ஒன்று பேச போக அது வேற மாதிரி விஸ்வரூபமான பிரச்சனை வந்துடும். கொஞ்சம் காதல் விஷயத்துலலாம் கொஞ்சம் பார்த்து உங்கள் ஜாதகப்படி பேசலாமா, குடும்பத்தில் பேசலாம் பேசலாம் நமக்கு முடியுமா அப்படிங்கிறத பார்த்து பண்ணுங்க. சில நேரங்களில் நம்பிக்கையை தாண்டி பேசுவதால் பிரச்சனைகள் ஏற்படும்.
திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை மேம்படும். கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ பேசுறது சொல்றதுனால கவனமாக இருங்க. வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். செலவு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். ஒரு வருமானத்திலேயே சந்தோஷமாக வாழ்கின்ற ராசி பணத்தை சேர்க்க தாமதம் ஏற்படும் உண்டு, அதெல்லாமே உண்டு. ஒரு வருமானத்திலே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை ஓட்டின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு, பார்த்துருக்கீங்களா? அது எல்லாமே. ஆனால் பணத்தை சேர்க்க தாமதம் ஏற்படும், கொஞ்சம் எதாவது பண்ணணும் அப்படின்னு சொன்னால். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன்ஸ், விஷுவல் கம்யூனிகேஷன்ஸ், மீடியா தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் வணிகம், கல்வி துறைகளில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு டீ கடை வச்சுருக்கீங்க, ஒரு ஒரு நம்ம ஷாப்ஸ் எல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த கேக் ஷாப்ஸ் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி உள்ள bakery shops bakery shops, tea கடை, அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு குறு வியாபாரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அடுத்ததாக அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நரம்பியல் பிரச்சனை அதிகமாக இருக்கும். தோள்பட்டை வலி அதிகமாக இருக்கும், கழுத்து வலி அதிகமாக இருக்கும், குதிகால் வலி அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சில பேருக்கு வந்து தூக்கமே இருக்காது, தூக்கமே இருக்காது. நைட்டு பதினோரு மணி பதினொன்றரை மணி கூட எழுந்து உட்காந்துருப்பான். விடிய காலைல மூணு மணி ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கெல்லாம் எழுந்து உட்காந்துட்டு அப்படியே கிழக்க மேற்கும் பார்த்துட்டு இருப்பான், என்னடா பண்ணுறது அப்படின்னு. திரும்ப படுத்துன்னு ஃபோனை பார்த்துட்டு இருப்பான், சரி எப்படா பொழுது விடியும் அப்படின்னு. இந்த மாதிரிலாம் இருக்கீங்களா இல்லையான்னு உங்களுக்கு நல்லா தெரியும். சரி, இந்த மாதிரிலாம் சில சூழ்நிலைகள்லாம் உண்டு. படிப்பு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் நல்லா சிறப்பாக இருக்கும். மாணவ மாணவிகள் உங்களுடைய ஆசிரியரை கேட்டு நல்லா சிறப்பாக நீங்கள் படிக்க வேண்டும். உங்கள் படிப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கை. இனி அடுத்து வரக்கூடிய இருபது வருஷம் முப்பது வருஷம்லாம் படிப்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. அதனால படிப்பில் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. சக மாணவர்களிடம் ஒத்துமையாக இருங்க. அப்போ தான் உங்களுக்கு உங்களுடைய படிப்பு நன்னா இருக்கும். திருமணம் மறுமணம்லாம் நன்னா இருக்கும். கள்ள தொடர்புலலாம் மாட்டிக்காதீங்க, ரிலேஷன்ஷிப்லலாம். ஏன்னா மிதுனராசி பொறுத்தளவுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். அதில் இந்த கள்ள தொடர்பு சில விஷயங்கள்லாம் மாட்டிக்காதீங்க. சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள் சீக்கிரமாக கைகூடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள் புதிதாக பதியறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஒரு விவாகரத்து நான் தேவையில்லைன்னா சில மனைவிகள் விவாகரத்து கொடுக்காம தடை பண்ணிகிட்டே இருப்பாங்க. வாய்தா மேலே வாய்தா மேலே அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கக்கூடியதாக இருக்கும். சில பேருக்கு இந்த வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது சில பேருக்கு இருக்கும். சில பேர் வெளிநாடு போகிறது, வெளிநாட்டில் போய் பணம் சம்பாதிக்கிறது, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் நன்னா இருக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது திருக்கண்ணங்குடி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அங்கே வந்து அது விஷ்ணு ஆலயம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோவிலில் போய் நீங்கள் ஒரு பூஜைகளோ அங்கே போய் ஏதாவது ஒரு சிறப்பு விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு நன்னா இருக்கும். இப்போ என்னால் அவ்வளோ தூரம் நீங்கள் போக முடியல, என்னால் அவ்வளோ தூரம் போய் சில விஷயங்களை எங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலோ முருகன் ஆலயமோ சென்று பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்து சுவாமிக்கு துளசி சாத்தி ஒரு ஐந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்களானால் நீங்கள் நினைச்சது உங்களுக்கு நல்ல அமோகமாக நடக்கும். எந்த விதமான குறை இல்லாமல் அமோகமாக சிறப்பாக இருக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் ஐம் விஷ்ணவே நமஹா, ஓம் ஐம் ஹ்ரீம் விஷ்ணவே நமஹா, ஓம் ஐம் ஹ்ரீம் விஷ்ணவே நமஹா, ஓம் ஐம் ஹ்ரீம் விஷ்ணவே நமஹா. இதை நீங்கள் பாராயணம் பண்ணிகிட்டே வாங்க.
எதுக்காக இந்த ராசி பலன்கள்லாம் இதெல்லாம் நம்ம சொல்லணும்னு ஏதாவது இருக்கா? இந்த மாதிரி ஸ்லோகங்கள்லாம் சொல்லணும்னு ஏதாவது இருக்கா? ஆனால் அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை, ரெண்டுமே இல்லாதவங்களுக்கு எந்த உலகமும் கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய புண்ணியம், நீங்கள் செய்யக்கூடிய நற்காரியங்கள், நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் தான் உங்கள் கூடயே உங்களுக்கு வரும். கண்டிப்பாக நீங்கள் நன்னா இருப்பீங்க, நோய் நொடி இல்லாமல் நன்னா இருப்பீங்க. மிதுன ராசிக்காரர்களே, நான் திரும்பவும் சொல்கிறேன், குழப்பம் இல்லாமல் தெளிவான மனதுடன் செயல்படுங்க. தேவையில்லாத பிரச்சனையில தலையிடாதீங்க. உங்களுக்கு அவசியமான வேலைகள் எல்லாம் மட்டும் பாருங்க. இதெல்லாம் நீங்கள் சிறப்பாக செஞ்சுன்னு வந்தீங்கன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் போல் நீங்கள் நல்ல சிறப்பாக இருப்பீங்க. பன்னிரெண்டு ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ராகு கேது பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் நம்ம அடுத்தடுத்து இருக்கக்கூடியதெல்லாம் இந்த வருஷத்துல இருக்கு. அதில் இந்த வருஷத்துல வருஷம் பிறந்ததே தெரியல. இப்போ ஏழு மாத காலம் ஓடிடுது, ஏழு மாத காலம் ஆயிடுத்து, இன்னும் ஐந்து மாத காலம் இருக்கு. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பொது பலன்கள், பொது பலன்களே. உங்களுடைய ராசிப்படி, உங்களுடைய ஜென்ம ராசிப்படி, ஜென்ம ஜாதகப்படி, உங்களுடைய சுய ஜாதகப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், சுவாமி எனக்கு என்னுடைய ராசிக்கு நான் சந்தேகம் கேட்கணும், என்னுடைய ராசிக்கு நான் சில விஷயங்கள் நான் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சிறிய கட்டணத்துடன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, சுவாமி நான் உங்ககிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிறேன் குருஜி, இல்லைன்னா நான் ஒரு நார்மல் காலில் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ஸோ என்னுடைய என்னுடைய பொண்ணுக்காக பேசணும், என் பிள்ளைக்காக பேசணும், என் கணவருக்காக பேசணும், என் மனைவிக்காக நான் பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், நூறு பர்சன்டேஜ் பொது பலன்கள் தான். சில பேருக்கு இந்த நூறு பர்சன்டேஜில் எழுபது எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் சில பேருக்கு அந்த பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் நடந்ததற்கு நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்போதுமே என்னை கான்டாக்ட் பண்ணலாம், பேசலாம். சரிங்களா? நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியா. நன்றி, வணக்கம்.